ஆனால் இப்போ குழந்தை பிறந்த பிறகு ஒவ்வொன்றா நடக்கும் இல்லையா? பையன் அப்பா மாதிரியே இருக்கான், மூக்கு அப்பா மாதிரி இருக்குது, கண் அப்பா மாதிரி இருக்குது, காது அப்பா மாதிரி. அதிகமாக பார்க்குறீங்களோ, ஒரு பூதத்தை அதிகமாக பார்த்துட்டு இருந்தால் அது பூதமாக தான் அந்த மாதிரி கன்றாவியாக தான் வளரும். ஒரு அழகான ஃபோட்டோஸ், அழகான குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் நான் காமெடியாக இதில் இப்போ சொல்லியிருப்பாங்க, என் பையனுக்கு ஒரு இன்ஷியல் தேவை, அதனால தான் ஒரு பொறி பொறி வாங்கி கொடுத்துருக்கேன்பாங்க. அது வேறு.
நாட்டம். ஆனா சார், இந்த இடத்துல வந்து madhampatty rangaraj வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல.
ம்
இப்போ மட்டும் இல்லை, அப்போத்துல ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. அவர் கொடுத்த ஒரே ரியாக்ஷன் என்னன்னா,
ஆமாம், பா பார்க்கவே இல்லை, பழகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த அந்த லிஸ்ட்டில் சொல்கிறார், அந்த மனநிலையில சொல்கிறாரு.
ஒரு மனநிலையில தான் இருக்காரு.
அதாவது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லையா சில இடங்கள்ல.
அது மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தான் இந்த குழந்தை அப்படின்னா எப்படி இருக்கும் இந்த கேஸ்?
ஆமாம், அப்போ வந்து நீங்கள் ஏற்று ஏற்றுக்க வேண்டியது நிச்சயமாக நீங்கள் ஏற்றுக்கணும். கே கேஸு இது வழக்கு அதை சொல்லு, நீதிபதி அதான் சொல்லுவார், உங்கள் மனைவி தான் அவங்க தான், இது நான் வந்து பிறந்த குழந்தை அப்படின்னு அவங்க நிரூபிச்ச நிரூபிக்கிட்டேன். இனிமேல் வந்து அவர் ச இதாக இருக்கட்டும், எனக்கு வந்து இந்த நஷ்டஈடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நஷ்டஈடு கொடுத்துட்டு போ. இல்லை ஏன் கெட்ட அவருக்கு எனக்கு கெட்ட அவங்க வந்து சொல்கிறது அவங்க அவரை தானே, கம்பெனி இவங்களை கெடுக்கலை, அவரை தானே அவங்க இது பண்ணுறாங்க, அவர் தான் என் கணவர்னு தான் சொல்கிறாங்க, கம்பெனி என் கணவர்னு சொல்லலை அவங்க. மற்றவங்க மாதிரி நான் இல்லை, ஆமாம் நான் வந்து இல்லை, நான் எனக்கு இந்த அந்தஸ்து வேணும்.
இவங்க பணம் வேணான்னு சொல்லியிருக்காங்க.
அந்தஸ்து வந்தோம் அதுக்கு பிறகு எல்லாமே வந்துடும் இல்லையா? அந்தஸ்து வந்தால் அதோட பணம் கிணம் எல்லாமே வந்துடும், சொத்துக்கள் எல்லாமே வந்துடும். அவங்க அந்த இமேஜில் சொல்கிறாங்க அதை.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் திரு சபிதா ஜோசப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், madhampatty rangaraj Joy Crizildaa வழக்கு கிட்டத்தட்ட பல மாதங்களா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியா ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
இப்போ இந்த கேஸ் வந்து முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சில டாக் வரப்போது.
ஆமாம்
இதுக்கிடையில வந்து ஜாய் கிரிசில்டா அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க சார்.
ஆமாம்.
ஓகே, இந்த ஒரு குழந்தை முக்கியமான ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட் இந்த கேஸ்? நீங்க
இல்லை, குழந்தை பிறந்தாச்சு, முக்கியமாக உங்களுக்கு அதுதான எவிடன்ஸ், அதுதான் உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து அதுக்கான டெஸ்ட் எல்லாம் நடக்கும் இல்லையா? டெஸ்ட் நடக்கும்போது அதுக்கான உறுதியாக வெளியே அந்த விஷயங்கள் வெளியே வந்து ஆமாம் இவருக்கு பிறந்தது தான் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கான முடிவு வந்துடும். வழக்க முடிவு வந்துடும். அவர் வந்து அப்படியே மனைவி ஆயிடுவாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒன்று சேர்ந்து வாழலாம், அல்லது ஒரு ஏதாச்சும் ஒரு பெரிய செட்டில் பண்ணி நீ தனியாக இருந்துருமா நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது அப்புறம் நடக்கும். ஆனால் இப்போ குழந்தை பிறந்த பிறகு ஒவ்வொன்றா நடக்கும் இல்லையா? பையன் அப்பா மாதிரியே இருக்கான், மூக்கு அப்பா மாதிரி இருக்குது, கண் அப்பா மாதிரி இருக்குது, காது அப்பா மாதிரி, அதெல்லாம் இனிமேல் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒவ்வொருத்தரும் அந்த கா குழந்தைய பார்த்து.
அது கூட சொல்லியிருக்காங்களே, அப்பா மாதிரியே இருக்கார் பையன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ
ஜாய் கிறிஸ்டிட்டா அவர்கள்
ஓ சரி சரி. ஆமாம், பெரும்பாலும் ஒரு சில நேரங்களில் அப்பா அம்மா அம்மா மாதிரி ஆண் குழந்தை பிறக்கும், அப்பா மாதிரி பெண் குழந்தை பிறக்கும் அப்படிம்பாங்க. அந்த இது அந்த நான் சொல்லுவாங்க. இது வந்து அப்பா மாதிரி பிறந்தோன்னே வந்து அவர், அதாவது நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் வந்து நீங்கள் எந்த இதை அதிகமாக பார்க்குறீங்களோ, ஒரு பூதத்தை அதிகமாக பார்த்துட்டு இருந்தால் அது பூதமாக தான் அந்த மாதிரி கன்றாவியாக தான் வளரும். ஒரு அழகான ஃபோட்டோஸ், அழகான குழந்தைங்களுடைய ஃபோட்டோஸ் வளர குழந்தையும் ஒரு அழகான குழந்தை அழகான குழந்தைய வளரும். இதுதான் இது. அது அவங்க லவ் பண்ணும்போது அவர் பார்த்து பார்த்து லவ் பண்ணியிருக்காங்களே, பார்த்து பார்த்து பழகியிருக்காங்க. அதனால் அப்படியே அந்த பதிவாக இருக்குது நினைக்கிறேன். அதனால் அவங்க அவரை போல இருக்கும், இருக்க வாய்ப்பு. அதை தான் அதை தாண்டி மருத்துவ ரீதியாக அது உறுதியாயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவருடைய மனைவியாக ஆயி ஆயிடுவாங்க. அவருடைய குழந்தை தான், அவர் வாரிசு பிரச்சனை இருக்காது. அது பிறகு நீங்கள் விதி படத்தில் வந்து இவங்க பூர்ணிமா பூர்ணிமா ஜெயராம் ப ஒரு ஃபைட் பண்ணுவாங்களே, என் பையனுக்கு ஒரு இன்ஷியல் தேவை அப்படின்னா அந்த மாதிரி தான் அது. ஒரு சில நேரங்களில் நான் காமெடியாக இதில் இப்போ சொல்லியிருப்பாங்க, என் பையனுக்கு ஒரு இன்ஷியல் தேவை, அதனால தான் அவர் பொறி பொறி வாங்கி கொடுத்துருக்கேன்பாங்க. அது வேறு.
நாட்டம் படத்துல.
ஆமாம், இது வந்து உறுதியாக இவங்களுக்குள்ள அது வந்து இவங்க வந்து உறுதியாக இருக்காங்கன்னா ஏதோ ஒரு சம்திங் இருக்குது. இல்லாட்டி அவங்க அவ்வளோ வே இது போக மாட்டாங்களே. நீங்கள் அவங்க அவங்க தர தரப்பில் சில தர தப்பு இல்லை, இது அவருடைய குழந்தை இல்லை அப்படின்னு அவங்க தெரிஞ்சாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ வேகமாக இவ்வளோ வந்திருக்க முடியாது. உங்களுக்கு அந்த குழந்தை பிறந்தாச்சு, அவருடைய பேரே வச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு தைரியமாக இருக்குல்ல, அது தைரியம் இருக்குன்னா இவர் ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நளினி சொல்லுவாங்க, நளினியை வந்து இவங்க சொல்லுவாங்க, ரா ராஜ ராஜசுலோச்சனா சொன்னாங்க, மோகன்னு லவ் பண்ணுவோம், பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டா, நீங்கள் எவ்வளோ வரதட்சணை தரீங்க சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அந்த படத்தோட டைலாக் அது. அந்த மாதிரி பையன் தொட்டுட்டான், ரங்கராஜ் தொட்டுட்டார், அதுக்கான பலன் தான் இது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அதை வந்து இனிமேல் மருத்துவ ஆய்வுகள் தான் அது உறுதிப்படுத்தணும்.
ஆனா சார், இந்த இடத்துல வந்து madhampatty rangaraj வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல.
ம்
இப்போ மட்டும் இல்லை, அப்போத்துல ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. அவர் கொடுத்த ஒரே ரியாக்ஷன் என்னன்னா, இவங்க வந்து என்னோட கம்பெனி நேம் யூஸ் பண்றாங்க, என் பேரை யூஸ் பண்றதுனால எனக்கு நஷ்டம் தான் ஏற்படுது, என்னோட பிசினஸ் வந்து பாதிக்கப்படுது, இதை மட்டும் தான் அவர் சொல்லியிருக்காரு தவிர இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட அவர் எதுவுமே சொல்லவே இல்லை சார்.
ஆமாம். ம் ம்
இப்போ வரைக்கும் எதுவும் வாய் திறக்காம தான் இருக்காருங்களே.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த என்னுடைய கம்பெனி நேம் மட்டும் பாதிக்கப்படுதுன்னா யாரோ வந்து இவருடைய கம்பெனி நேமை வந்து கெடுக்கிறதுக்கு இவங்க உருவாக்கியிருக்காங்கிற மாதிரி தான் அந்த கோணத்தில் தான் சொல்கிறாரு. இவங்க சொல்ல சொல்ல அந்த கம்பெனி நேம் வந்து கீழே விழுது. அடுத்த வேறு சில நிறுவனங்கள் வளரும். அந்த நிறுவனங்களுடைய இதுக்காக இவங்க பண்ணுறாங்க போல் இருக்கு, கொண்டு வருவார், அப்படி தான் கொண்டு வரேன். அந்த நிறுவனங்கள் தூண்டி விட்டு தான் என் மேலே பழி போட்டு என்னுடைய நிறுவனத்தை அவங்க இது பண்ணுறாங்க, அப்படி என் கண் கம்பெனி டெவலப் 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 ஆகாமல் டவுன்லேயே போயிட்டுருக்குன்னா அது காரணம் இவங்க வேறு யாரோ தூண்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிற பாலிசியில் தான் அப்படி பேசிகிட்டு இருக்காரு. நான் தொடவும் இல்லை, படிக்கவும் படுக்கவும் இல்லை, படிக்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காரு. நான் வந்து பா பார்க்கவே இல்லை, பழகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த அந்த லிஸ்ட்டில் சொல்கிறார், அந்த மனநிலையில சொல்கிறாரு.
ஒரு மனநிலையில தான் இருக்காரு
அதாவது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லையா? சில இடங்கள்ல ஏதோ கொஞ்சம் தொட்டோங்க, பழகணுங்க, அதுக்கெல்லாம் இதாயிருமாங்க அப்படிங்கிற மாதிரி சில சொல்கிறதும் உண்டு இல்லையா? நீங்கள் வந்து உறுதியாக வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த நாளைக்கு மருத்துவ ஆய்வின்படி வந்து நீங்கள் வந்து அவர் தான் அப்பான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போவும் என் பிஸ்னஸை கெடுக்க வந்த பையன்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை என்ன சொல்ல போகிறீங்க அப்போது?
சார். நீங்க சொல்ற மாதிரியே அப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த கேஸோட போக்கு எப்படி இருக்கும் சார்?
ஆமாம்
அது மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தான் இந்த குழந்தை அப்படின்னா எப்படி இருக்கும் இந்த கேஸ்?
ஆமாம், அப்போ வந்து நீங்கள் ஏற்று ஏற்றுக்க வேண்டியது நிச்சயமாக நீங்கள் ஏற்றுக்கணும். கே கேஸு இது வழக்கு அதை சொல்லு, நீதிபதி அதான் சொல்லுவார், உங்கள் மனைவி தான் அவங்க, நீங்கள் முறைப்படி கல்யாணம் பண்ணீங்களோ இல்லையோ, இப்போ கல்யாணம் பண்ணீங்க, உங்கள் குழந்தை தான் அது, உங்கள் குழந்தை தான் உறுதியான பிறகு நீங்கள் நீங்கள் அவங்க தான் உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை தான் இது அப்படின்னு சொன்ன பிறகு அதற்கான நீங்கள் எல்லா இதுவும் பண்ணி ஆகணும். அவங்களுடைய அந்தஸ்தில் ஆஸ்தியில் எல்லாமே நீங்கள் கொடுத்தாகணும். இது நிர்பந்தங்கள். அல்லது நீங்கள் வந்து இல்லை நான் அவரை விட்டு பிரிகிறேன், நான் வந்து நான் நம்ப வைக்கணும்னு நினச்சேன், நம்ப வச்சுட்டேன், இவருடைய குழந்தை தான் இது, நான் எங்கேயும் போகலை, இவருடைய இவருக்கு தான் இது நான் வந்து பிறந்த குழந்தை அப்படின்னு அவங்க நிரூபிச்ச நிரூபிக்கிட்டேன். இனிமேல் வந்து அவர் ச இதாக இருக்கட்டும், எனக்கு வந்து இந்த நஷ்டஈடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நஷ்டஈடு கொடுத்துட்டு போகணும்.
ஆனா சார், சில பேர் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, மாதம்பட்டி ரங்கராஜா மாதம்பட்டி ரங்கராஜனுக்கும் ஜாய் கிறிசில்டாவுக்கும் தப்பு நடந்திருக்கு, ஆனா அது ஒரு முறையான விஷயமே கிடையாது.
ம் ம் ம்
ஜாய் கிறிசில்டா அவர்கள் முழுக்க முழுக்க பணத்துக்காக தான் பண்றாங்க. இந்த குழந்தை வந்து இவங்களுக்கு தான் பிறந்ததுன்னு இன்னும் ப்ரூஃப் பண்ணல. ப்ரூஃப் பண்றதுக்கு முன்னாடியே இந்த குழந்தைக்கு அப்பா இவர் தான் இவர் தான் சொல்றாங்க.
ம்
ஒருவேளை இந்த குழந்தைக்கு அப்பா இவர் இல்லைன்னு ரிசல்ட் வந்தா இந்த கேஸ் என்ன ஆகும் அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க சார்.
ம் கேஸ் நிக் கேஸ் நிற்காது, அவ்வளோதான். அப்படி அவங்க அப்படி இல்லைன்னா கேஸ் நிற்காது. அவங்களுக்கு உறுதியாக அவங்க நிற்கிறாங்கன்னா அவர் மேலே ப இது இருக்குன்னு தானே. அதாவது இவங்க சொல்கிற மாதிரி காசுக்காக அப்படின்னா நீங்கள் எப்போ செட்டில்மெண்ட் போயிட்டு போயிடுவாங்களே. கே எப்போ வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்களோ அதுக்கு பிறகு தான் இந்த வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்காக இவங்க வந்திருக்காங்க, காசுக்காக தான் வர்றாங்கன்னு பேசப்பட்டது. அதுக்கு முன்னே வரைக்கும் பேசலை, சம்மந்தப்பட்ட அவரும் பேசலை. சம்மந்தப்பட்டவர் என் கம்பெனிக்கு தான் கெட்ட பேருன்னு சொல்கிறாரு, எனக்கு கெட்ட பேருன்னு சொல்லவே இல்லை. ஏன் கெட்ட பேர் அவருக்கு, எனக்கு கெட்ட அவங்க வந்து சொல்கிறது அவங்க அவரை தானே, கம்பெனி இவங்களை கெடுக்கலை, அவரை தானே அவங்க இது பண்ணுறாங்க, அவர் தான் என் கணவர்னு தான் சொல்கிறாங்க, கம்பெனி என் கணவர்னு சொல்லலை அவங்க. ஆனால் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு அந்த இந்த ஒரு பெண்கள் விஷயத்தில் வந்துச்சுன்னா அவங்களுக்கு இறங்கும். யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் சென்டிமெண்ட் அதிகமானது இது. அதாவது ஒரு பெண்ணை நீங்கள் வந்து மனைவியாக ஏற்றுக்க, ஒரு கணவன் மனைவி கல்யாணம் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இருக்கும்போது வேற ஒரு பெண்ணோடு நீங்கள் தொடர்பு கொள்வது வெளியே தெரிஞ்சாலே உங்கள் இமேஜ் கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும். அவங்கள வந்து க கள்ளத்தனமாக இது பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணாமலே குழந்தையெல்லாம் கொடுத்தீங்க, இன்னும் இமேஜ் பாதிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு இந்த தமிழ் சினிமாலும் சரி எல்லாருக்குமே தமிழ் பண்பாடு பெரிய இது இருக்குது, கவனிக்கிறாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி. இது வந்து சின்ன உதாரணத்தை நான் சொல்கிறேன். பிரபு குஷ்பு கல்யாணம் பண்ணிட்டாங்க, பிரிஞ்சாங்க. பிரபுவுடைய அப்போ வந்து அவர் ஹீரோவாக இருந்தார். மார்க்கெட் வேல்யூ எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் அன்றைக்கி. நான் சொல்கிறது உங்களுக்கு தொண்ணூறுகளில். எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் இன்றைக்கி வந்து எவ்வளோ, அது எழுபத்தஞ்சுன்னா இன்றைக்கி எவ்வளோ மிகப்பெரிய தொகை. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கல்யாணம் பண்ணிட்டார், பிரிச்சு அவங்கள விட்டுட்டார், பிரிஞ்சிட்டான்னு சொல்லி ஒரு இது வந்துச்சு பாருங்கள். அந்த சிம்பத்தி அப்படியே வந்து குஷ்பு மேலே போய் இப்போ பிரபுக்கு வேற அகஸ்டா மாதிரி அவர் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோவாக போயிட்டார். செகண்ட் ஹீரோவாக போயிட்டு அப்புறம் கடைசியில் இப்போ வந்து அப்பாவா ஒரு வேறு மாதிரி கேரக்டர் போயிட்டார், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறிட்டார். அப்போ இப்போ அதை விட அதிகமாக சம்பளம் வாங்குறான்னு வைங்க. ஆனாலும் அந்த இமேஜ் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இமேஜ் காலி பண்ணிடும். எப்போவுமே அந்த ஒரு பெரிய இமேஜ் இருக்கும். அது பெண்கள் விஷயத்தில் நீங்கள் எந்த ஹீரோ எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் இது நடக்கும். அது ஹிந்தியில எல்லாம் நான் பெருசாக தெரியாது, இங்கே தமிழ்நாட்டில் அது நடக்கும். பல பேர் அந்த மாதிரி உதாரணங்கள் நிறைய இருக்குது. ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு மூணாவதாக ஒரு பெரிய நடிகை கல்யாணம் பண்ண இருக்கும்போது ஒரு பெரிய தலைவர் கூப்பிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்காத, வேணா ரூமில் வச்சு ஏதாச்சும் நீ பண்ணிக்கோ, முடிச்சிரு, இதோடு உன் இமேஜ் காலியாகிடும், நீ நீ காணாமல் போயிடுவேன்னு சொன்னப்பறம் அதோடு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே சும்மா இருந்துட்டார் அவர். அதுக்கு பிறகு அந்த நடிகை வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க வைங்க. இந்த மாதிரி உண்டு ஒரு இமேஜ்.
இப்போ இதே போக்கு இதுல பார்க்கலாமா?
ஆ ஆமாம், இதே தான் உங்களுக்கு இமேஜ் ஒன்று. இதை தான் சொல்கிறார்ல, என்னுடைய தொ தொழிலெல்லாம் நசிஞ்சிட்டு போயிட்டுருக்கு, கீழே போயிட்டே இருக்குன்னா இதுதான் ஒரு பெண்ணுடைய சாபமும் அதில் பெண்ணை பெண்ணுடைய சாபம் ஒன்று. பெண்ணை குறித்த உங்களுக்கு அந்த அந்த விஷயம் வெளியே வரும்போது மக்கள் உங்களை வந்து வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் மேலே இருக்கிற இமேஜ் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். பெண்கள் உட்பட எல்லோருமே இமேஜ் வேறு மாதிரி மாறிடும். அதுதான் அவருக்கு அந்த இமேஜ் மாறிட்டு வருது. ஒன்று அப்போவே வந்து நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவர் வந்து இவர் தான் அப்படின்னா இவர் தான் இப்போ சொல்லியிருக்கணும்.
எப்படி சார் அப்படி சொல்லணும்னா அவர் நிறைய பெண்களை அவர் சொன்னாங்க. ஏன்னா ஜாய் கிருஷ்ணா சொல்ற விஷயம் என்னன்னா, என்ன மட்டும் இல்லை, நிறைய பெண்களை ஏமாத்திருக்காரு அப்படின்னு. இப்ப இவங்களுக்கு ஆமா நான் தான் பண்ணேன்னா அப்ப அந்த பெண்களுக்கான கதி சார்?
இல்லை, இவங்க ஏன்னா அதை சப்போர்ட்டாக சொல்கிறாங்க. என்ன மட்டும் இல்லை, அவங்களையெல்லாம் இது பண்ணியிருக்காரு, அவங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டாரு. ஆனால் நான் அதை நான் அதுக்கெல்லாம் பயப்படலை, நான் அதுக்கெல்லாம் பயப்படலை, செட்டில் பண்ணல. எனக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தை உண்டு உருவாயிடுச்சு அப்படின்னு நான் வந்து பயப்படாமல் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் தான் அப்பா, நீங்கள் தான் என்னோட என்னுடைய ம கணவர் அப்படின்னு அவங்க அந்த போல்டாக நிற்கிறாங்க. மற்றவங்க மாதிரி என்னையும் வந்து ஒரு விலை கொடுத்து அவர் வாங்கியிருக்கலாம், ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கியிருக்கலாம், அவர் இப்போ இதாக இருக்கலாம். அது ஆகலை. இவன் மற்றவங்க மாதிரி நான் இல்லை, ஆமாம் நான் வந்து இல்லை, நான் எனக்கு இந்த அந்தஸ்து வேணும்.
இவங்க பணம் வேணான்னு சொல்லியிருக்காங்க.
அந்தஸ்து வந்தோம் அதுக்கு பிறகு எல்லாமே வந்துடும் இல்லையா? அந்தஸ்து வந்தால் அதோட பணம் கிணம் எல்லாமே வந்துடும், சொத்துக்கள் எல்லாமே வந்துடும். அவங்க அந்த இமேஜில் சொல்கிறாங்க. அது அவர் அவர் தான் என்னை இந்த குழந்தைக்கு தந்தை அவர் தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பேரும் வச்சுட்டாங்க, அந்த பாரம்பரிய ஆமாம் பேரும் வச்சுட்டாங்க.
Raga Rangaraj
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கோர்ட்டில் இப்போ கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து அந்த மருத்துவ ஆய்வு தான் இனிமேல் சொல்லி ஆகணும். ஒன்று மருத்துவம் வந்து இவர் கரெக்ட் பண்ணமா, ஆமாம், ஒரு வேளை இவர் மருத்துவர்களை கரெக்ட் பண்ணிட்டாருன்னு சொ அதை வேறு மாதிரி போச்சுன்னா மருத்துவர்களை இவர் கரெக்ட் பண்ணிட்டாருன்னு சொ வரும் கேஸு.
D N A test.
சப்போஸ் இவங்க மேலே இல்லைன்னா அதான் இது இது உண்டு. வந்து நீங்கள் இன்னைக்கு பணத்தால் எல்லாமே வாங்கலாம் இல்லை, எது வேணாலும் மாற்றலாம் இல்லையா? நீதிமன்றங்களில் போயிட்டு போயிட்டு எது வேணாலும் மாற்றிக்கலாம். அது வெளியே பண்ணிக்கிறது தானே, மன்றத்துக்குள்ளே போகும்போது அது தெரியாது. அது அந்த விஷயங்கள் அந்த அதுவும் சொல்லலாம். நாளைக்கு சப்போஸ் இவங்க மேலே வரலைன்னா இவங்க மேலே இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா இல்லை இப்படி பண்ணியிருக்காரு, வேறு கோர்ட்டில் இது பண்ணணும் நீங்கள் அப்படிம்பாங்க. அது உண்டு. ஏன்னா குஜராத் கோர்ட்லேயே இது பண்ண சில பேர் குற்றவாளிகளை பாலியல் குற்றவாளி இது பண்ண முடியாது. ஒரு பல்கிஸ் பானோன்னு ஒரு இவரை வந்து பன்னெண்டு பேர் பிராமணர்கள் கோ இது பண்ணாங்க, ரேப் பண்ணாங்க. அவங்கள வந்து இடையில வந்து இது பண்ணி மறுபடியும் அவங்கள வந்து அந்த கோர்ட் இல்லாமல் வே டெல்லி கோர்ட்டில் வந்ததுனால அவங்கள வந்து மறுபடியும் உள்ளே போட்டாங்க. இல்லாட்டி அவங்க வந்து அந்த கோர்ட்டில் வந்து வேறு மாதிரி அவங்க அந்த நீதிபதிக்கு தெரிஞ்சவங்களா வேறு மாதிரி இது பண்ணி வெளியே வந்துட்டாங்கங்கிறது சொல்லுவாங்களே. அந்த மாதிரி இங்கே வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இவங்க சொல்லலாம், நான் சொல்லலை. இப்போ நாளைக்கு வந்து எனக்கு எதிராக வரும்போது நான் வந்து எடுத்து வைப்பேன், இல்லை இல்லை இதுக்கு வந்து இவர் பணத்தால் இது பண்ணியிருக்கலாம், இவர் எக்கச்சக்கமாக பணம் வச்சுருக்காரு, இவர் பணத்தால் மாற்ற முடியும் ஒரு ஆளை அப்படின்னு சொல்லலாம். வரும் நாளை.
சார், இந்த கேஸ்ல ஸ்ருதி அவர்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு? ஏன்னா இப்போ இந்த கேஸ் வந்து நீங்க சொல்ல கிளைமாக்ஸ்க்கு வந்துருச்சு, இப்போ குழந்தையும் பிறந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் ஸ்ருதி அவர்களோட மனநிலை?
அவருடைய ம மனைவியுடைய மனைவி முதல் மனைவி அவங்க வந்து பெருசாக அலட்டிக்கிறதா தெரியவே இல்லை எனக்கு இது வரைக்கும்.
ஆமா சார், முதல் மனைவி.
பாருங்கள், எந்த இடத்துலையும் வந்து அவங்க வந்து சத்தம் போட்டு பேசியோ இவங்க இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எதிராக அவருடைய கணவருக்கு ஆதரவாக இவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு அறிக்கையோ ஒரு டூ
அதுல போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்களே சார், சட்டப்பூர்வமான மனைவிகள் வந்து அபகரிக்க வெளியேந்து வருவாங்க, நீங்க உங்க கணவரை பார்த்துக்கோங்க, இப்போ எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை போகுது அப்படின்னு ஜாய் கிரிசில்டா நீங்க சொன்ன நேர்முகமா அடிக்கல, ஆனா மறைமுகமா அடிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்களே.
ஆமாம் ஆமாம் நேர்முக மறை அதான் அதை வந்து சட்டப்பூர்வமாக இருக்கிற, அதாவது ரெண்டாவது மனைவியாக மூணாவது மனைவியை வந்து உங்கள் வந்து அவ வந்து அகாபு இது பண்ணுவாங்க, உங்ககிட்டேருந்து வந்து எதை வேணால் உங்கள் சொத்துக்களை இதெல்லாம் கொஞ்சம் இது பறிக்க பார்ப்பாங்க, அதை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துங்க.
சொல்கிறாங்க. அந்த மனைவிகளுக்கும் மனைவிகளுக்கு தான் சொல்கிறாங்க அவங்க, கணவர்களுக்கு சொல்ல. கணவர்கள் எப்போ சொன்னால் அவங்க கேட்டுக்க போகிறதில்ல தெரியும். அதான் அந்த மனைவிகளுக்கு சொல்கிறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க, சட்டப்பூர்வமான மனைவிகளை அவங்க இது பண்ணிட்டு ரெண்டாவது மூணாவது வர்றவங்க உங்களை வந்து எப்படி வேணாலும் இது பண்ண முடியும், ஏமாற்றுவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் சொல்கிறாங்க அவங்க. இனிமே இந்த இது வந்த பிறகு அவங்க எந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கிறாங்கன்னு பொறுத்து தான்.
ஏன்னா இப்போ குழந்தை பிறந்திருக்கு, முக்கிய எவிடன்ஸு
ஆமாம், குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் என்ன ஏது உண்மை என்ன தெரிஞ்ச பிறகு உண்மையை அறியும் க கண்டறியும் வந்து உண்மையை சொல்லும்போது அது பிறகு உண்மைன்னா அவங்க வந்து அதுக்கான வேறு ரியாக்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும் இனிமே. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பெருசாக அந்த ரியாக்ஷன் பண்ணிக்கவில்லை எதுவுமே. ஆனாலும் கூட அவங்க நான் அவருடைய மனைவியை தான் இருக்கேன்னு சொன்னாங்க. அவருடைய மனைவியை தான் இருக்கேன், என்னுடைய இது எல்லாமே என்கிட்ட இருக்குது, சொத்து பத்து எல்லாம் இருக்குது, நானும் ஒரு அட்வொகேட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க ஒரு தைரியமாக தான் இருக்காங்க. இது வந்த பிறகு தான் அவங்களுடைய அவங்களுடைய என்ன எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்க, அல்லது என்ன அவங்க த அக்கா தங்கச்சியாக ஏற்றுக்க போகிறாங்களா என்னங்கிறது இனிமேல் தான்.
ஏத்துப்பாங்களா சார்?
இல்லை அதில் சொல்கிறேன், நீங்கள் வந்து சப்போஸ் அவருக்கு இவருக்கு இவங்க அந்த லேடிக்கு ஆதரவாக போச்சுன்னா நீங்கள் வந்து ஏற்றுக்கணும், அல்லது வந்து நீங்கள் கண்டுக்காமல் இருக்கணும். சரி, அந்த வீட்டில் அவங்க இருங்க, இந்த வீட்டில் இவங்க இருக்காங்கங்கிற மாதிரி இவங்க கண்டுக்காமல் இருக்கணும், அப்படி போயிடும் போனால். அதான் சொல்கிறேன்.
சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஸ்ருதி அவர்கள் ஏற்றுப்பாங்க இல்லையான்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும் அப்படின்னு.
ஆமாம்,
நான் ஒரு புரிதலுக்காக கேட்குறேங்க சார். இப்போ இந்த குழந்தை வந்து ரங்காஜா ரங்கராஜ் அவர்கள் குழந்தை தான் முடிவான பிறகு குழந்தை வந்து சட்டப்படி ஆமா இவர் தான் ஒரு அப்பா வாரிசுன்னு.
ஆமாம்,
ஆனா ஜாய் கிருஷ்ணா அப்படி ஏத்துக்க முடியுமா சட்டப்பூர்வ மனைவி? ஏன்னா முதல் மனைவிக்கு தெரியாம தான் இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க அவங்களுக்கு மனைவி ஆக முடியுமா சார்?
ஆக்க முடியும். இப்போ தான் இன்றைக்கி தான் சட்டம் வேறு மாதிரி போயாச்சு, தளர்த்தி விட்டாங்க. முன்னே இன்றைக்கி தான் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க சட்டத்தில். உங்களுக்கு நிறைய விஷயம் வந்தாச்சு. அதாவது நீங்கள் பிரியப்பட்டு தொட்டு இது பண்ணால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மாதிரி சட்டங்கள்லாம் சில வந்துட்டு இருக்குது. வேறு என்னென்னமோ இப்போ சில நீதிபதிகள் என்னமோ சட்டங்கள் போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து கேங்கிற இதே வந்து இது பண்ணிட்டாங்க. ஆணை ஆணு கல்யாணம் பண்ண, பெண்ணா கல்யாணம் பெண்ணா கல்யாணம், இந்த மாதிரி சட்டங்கள் வரும்போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்.
கே
அன்றைக்கி தான் உங்களுக்கு தொட்டா கருப்பு போயிடுச்சு, பார்த்தா கருப்பு போயிடுச்சுங்களா, இப்போ கிடையாது. இது வந்து வேறு மாதிரி மாறி போச்சு. கல்ச்சர் மாறினதுனால் மாறாதி மாறியதன் இதுதான் அது உடன். ஏன்னா இந்த அளவுக்கு அவங்களும் தைரியம் போடுறாங்க, அவங்களுக்கு வந்து ஆமாம் நடந்திருக்கும் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க, நினச்சிக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. அதை கோர்ட்டும் வந்து சரி என்னன்னு தீர்ப்பு சொல்லும்போது தான் அவங்களுக்கு ஆமாம் உண்மையாக நடந்திருந்தால் இவருக்கு வந்து நீங்கள் ஒன்று நீங்கள் மனைவியை ஏற்றுக்கிறீங்களா, இல்லை ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வரும். அது
ஆனா இந்த நேரத்தை முதல் மனைவி வந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க சார், ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். எனக்கு தெரியாம தான் இவர் வந்து இத்தனை விஷயங்களும் பண்ணியிருக்காரு. இப்ப திடீர்னு வந்து இவங்க வந்து மனைவின்னு சொல்றாங்க, இவங்க குழந்தைன்னு சொல்றாங்க அப்படின்னா என்ன ஆகும்?
இல்லை இந்து மத கே இந்து மத சட்டப்படி இருக்காது. ஆனால் இன்றைக்கி ஏதோ ச சட்டங்கள் வேறு மாதிரி இருக்கும், தளர்த்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்து மத சட்டப்படி நீங்கள் ஒருவனுக்கு ஒருத்தி தான் அது. ஒரு சிலர் வந்து இதுக்கு இது இதை தெரிஞ்சே ஒரு சிலர் வந்து மதம் மாதிரி கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க. ரவிச்சந்திரன் ஒரு நடிகர் இருந்தார்ல, அவர் வந்து ஷீலான்னு ஒரு நடிகை கல்யாணம் லவ் பண்ணார். அவங்க கிறிஸ்டின், இவர் பிராமணர். என்ன பண்ணார்னா அவங்க அவங்கள வந்து இவர் க கன்வெர்ட்டாக மாறி கல்யாணம் பண்ணிட்டார்.
அப்புறம் தர்மேந்திரா இருக்கார்ல, ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா, அவர் வந்து ஒரு பஞ்சாபி. ஏற்கனவே கல்யாணன்ட்டு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. ஹேமா மாலினியை லவ் பண்ணார், கல்யாணம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்படி சட்டங்களில் எதோ ஏதோ இவங்களுக்குள்ளே உள்ளே பூந்து சில இது இவங்களுக்கு வந்து இவங்க ஏற்றுக்கிறாங்களோ, இவர் தான் ஏற்றுக்கணும். இவர் வந்து அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கிறாருன்னா அது உண்டு. அல்லது நீங்கள் வந்து அப்போ வந்து இவர் தான் தெரிஞ்ச பிறகு நீங்கள் வந்து அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அல்லது ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து பேசி தான் ஆகணும், செட்டில்மெண்ட் பண்ணி ஆகணும். பஞ்சாயத்தில் செட்டில்மெண்ட் பண்ணி இல்லை நான் நீங்கள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லணும், சொல்லி தான் ஆகணும்.
ஒருத்தர் தான் பார்க்க முடியும்.
அல்லது அல்லது அந்த நிறுவனத்தை உன் பேரில் எழுதி விட்டுறேன், நீ அதை பார்த்துக்க போ அப்படின்னு சொல்லி தான் ஆகணும்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.